நாகராஜா அனுப்பியிருக்கேன், கூட்டிக்கிட்டு இப்போ வந்துடுவான். நான் அந்த மெமரி கார்டை கொடுத்து அனுப்புகிறேன், பாருங்க. நீங்க கேட்ட எல்லா விஷயங்களையும் அரசாங்கம் மூலமா நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. <laughs> ஓகே, வருஷத்துக்கு ஐநூறு கெட்டவங்களை உருவாக்கி கொடுத்தா போதும், அவ்வளவுதானே? <laughs> சரி, எனக்கு நீங்க அந்த ஐயாயிரம் ஏக்கர் பூமியை வாங்கிட்டு தானமா கொடுக்கிற மாதிரி கொடுங்க. ம். <laughs> Oh no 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 no, என் மூலமா எந்த பிளானும் எங்கேயும் லீக் ஆகாது. Okay, bye. <laughs>
என்ன சாமி? ஏ சாமி, என்னாச்சு? ஐயோ, பல்ஸ் செக் பண்ணி பாரு.
சார், சாமிஜி செத்துட்டார் சார்.
என்னையா பண்றது?
சார், சாமிஜி இறந்த விஷயத்த டிஐஜிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாமா சார்?
யோ சும்மாரியா. அந்த டிஐஜி இவன் ஃப்ராடு சாமியார்னு தெரியாம ஏறக்குறைய இவனுக்கு அடிமை மாதிரி இருக்காயா. இவன் சொல்லிதான் என்னை ஏசிபியாவே ப்ரமோட் பண்ணான். உன்னை இன்ஸ்பெக்டராவும் ப்ரமோட் பண்ண சொல்லி இந்த சாமியார் சொன்னதா ஆர்டர் பேப்பர்லாம் சைன் பண்ணி ரெடியாக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சமயத்துல இந்த ஆள் கெட்டவன் சொன்னா நம்மள வேணா வேலையை விட்டு தூக்குவானே தவிர நம்ப மாட்டாயா. ம், நம்ம பேரு வீணா அவன் மனசுல தப்பா அடிபடக்கூடாது. இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சதா காட்டிக்க வேண்டாம். என்னன்னா ஏதாச்சும் பண்ணணுமே. யோ
என்ன சார்? என்ன சார்?
யோ, அந்த ஆளு நாகராஜ் வராயா, வாயா உள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம் வாயா.
ஆ, வாங்க சார், வாங்க. ஆ,
ஆ சுவாமி,
சுவாமியா நீங்க நினைக்கிற போதானந்தா மேலையும் அவர் மேல நீங்க வச்சிருக்கிற மூட நம்பிக்கையாலையும் பயந்து நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட இருந்து மறைச்ச ஒரு உண்மை இருக்கு சார்.
சாமிஜிக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிற உண்மையை தெரிஞ்சவங்க நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சார். அந்த சாமிஜி சொல்லிதான் சார் என்னை இன்ஸ்பெக்டரா ப்ரமோட் பண்ண நீங்க முன் வந்தீங்க.
சுவாமிஜி சொல்லி தானே சார் என்னையே நீங்க ஏசிபியா ப்ரமோட் பண்ணீங்க.
மிஸ்டர் நவீன், உங்க அப்பா ஒரு வார்த்தை எங்க கிட்ட தனியா பேசணும்னு மனு போட்டு கூப்பிட்டு இருந்தா கூட நான் போய் பேசியிருப்பேனே. இந்த பிரச்சனைகள்லாம் எப்பவோ சால்வ் ஆயிருக்கும். என்ன சொல்றீங்க மிஸ்டர் பாண்டியன்?
சார், எனக்கு சாமி மேலே பக்தி அதிகமாக இருந்தாலும் தொழில் மேலே அதை விட பக்தி அதிகம். என்னுடைய பேட் லக், என்னுடைய ஆஃபீஸர்ஸே என்னை பற்றி புரிஞ்சுக்காதப்ப அவர் மட்டும் என்ன பண்ணுவார்?
சார், நாங்கள் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் உங்க மூட நம்பிக்கையால ப்ரமோஷனுக்கு ஆசைப்பட்டு நாங்களும் இந்த தவறுக்கு உடந்தையா இருந்துட்டோம். அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் சார்.
சார், தப்பா நினைக்காதீங்க. நீங்க எப்படி சாமிஜி மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி தான் பல பேர் அவர் மேல இன்னமும் பாசமா இருக்காங்க. எங்க அப்பாவும் அதுல ஒரு ஆள் தான். மக்கள் அந்த சாமிஜி மேல வச்சிருக்கிற இமேஜை ஏன் கெடுக்கணும்னு தான் எங்க அப்பா இந்த விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டாரு. அப்பா, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். நீங்க உண்மையை சொல்ற வரைக்கும் உங்களை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். வெளியில இருந்து நான் விசாரிக்கும் போதெல்லாம் நீங்க எதுவுமே சொல்லல. அதனால தான் நான் ஒரு சின்னதா தப்பு பண்ணிட்டு பதினஞ்சு நாள் தண்டனை கைதியா உள்ள வந்து உங்க முன்னாடி நின்று உண்மையை கேட்டுட்டு இருக்கேன். அப்பா, இப்போ நீங்க சொல்லலனா அடுத்து நான் யாரையாவது கொலை பண்ணிட்டு உள்ள வந்து நிரந்தரமா உட்காந்துக்குவேன். சொல்லுங்கப்பா, என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்க. சொல்லுங்கப்பா. நான் வேணும்னே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள போய் எங்க அப்பாவை விசாரிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது.
நவீன், ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆயிரம் பொய்கள் ஜெயித்தாலும் சத்தியம் தோற்பதில்லை. நீங்க சொல்ற மாதிரி இந்த கேஸ்ல உங்க அப்பாவை குற்றமற்றவர்னு சொல்லி வெளியில கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு.
அதே மாதிரி உங்க எல்லார் மேலையும் சின்ன சின்ன வழக்குகள் போட வேண்டியிருக்கும். அதுக்கு உண்டான தண்டனையை நீங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
சார், எங்க அப்பாவை வெளியே கொண்டு வரணுங்கிறது என்னோட மோட்டிவா இருந்துச்சு. எத்தனை குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிற தர்மம் தான் எனக்கு உதவி செஞ்சது. எங்க அப்பாவோட நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் சார். அதான் எங்களோட ஆசை. ப்ளீஸ்.
ப்ளீஸ் சார், ஹெல்ப் பண்ணுங்க.
சரி சரி, அந்த சாம்பல் யாரோடது?
ஆம்பளை புள்ள இல்லாத ஒரு வீட்டில் ஒரு பெரியவர் இறந்து கிடந்தார். அவருக்கு ஒரு மகனா இருந்து கொல்லி வச்சேன். அந்த சாம்பல் தான் சார் அது.